Hi friends, very good morning. காலையில் 5 மணிக்கு எழுந்து வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அடுப்பங்கிற வேலை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீடியோ எடுத்தேன். இப்போ வீடியோ எடுக்கும்போது மணி வந்துட்டு ஒரு 5:30 மணி இருக்கும். ஸோ தண்ணி எல்லாமே காஞ்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா அப்படியே போயிட்டு டெய்லி இனிமேல் மார்னிங் ரொட்டீன் வரும், வீடியோவாகவும் வரும், ஷார்ட்ஸாகவும் வரும். தயவு செஞ்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சு எனக்கு. ஸோ நான் வாட்ச் ஹவர்ஸை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். 4 மாதத்துக்கு அதுவும் கேன்சல் பண்ணி வச்சுருக்காங்க. மார்ச் மாதம் வரலையும் 120 டேஸு. ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் எழுந்து வாசத்தளித்து கோலம் போட்டுட்டேன்னா, வீட்டை க்ளீன் பண்ணிட்டேன்னா, அதுக்கப்புறம் என் வேலை வந்துட்டு சாமி கும்பிட்றது தான். சாமி எல்லா விளக்கும் ஏற்றிடுவேன். பிரபஞ்சத்துக்கும் இந்த 5 விளக்கு டெய்லி எரியும். ஏன் இப்படி இருக்குன்னா, இது வந்து டெய்லி காலையில் வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் எரியும். அதனால அது அப்படி தான் இருக்கும். திரி வந்து கடையில் வாங்குகிற திரிலாம் நான் போட மாட்டேன். இந்த பிரபஞ்சத்துக்கு மட்டும் பஞ்சு கையாலேயே பஞ்சு எடுத்து பஞ்சு வாங்கிட்டு வந்து கையாலேயே காட்டன் வாங்கிட்டு வந்துட்டு கையாலேயே நல்லா திரியை எடுத்து திரி எப்படி இழைக்கிறதுன்னு நான் காட்டுறேன். சூப்பராக எடுப்பேன். இது அவசரத்துக்கு அன்றைக்கி எடுத்து போட்டுட்டேன், நல்லா இல்லை. ஸோ பிரபஞ்சத்துக்கு இது எப்போதும் டெய்லி காலையில் பிரபஞ்ச சக்திக்கு எரியும் எங்கள் வீட்டில். ஸோ அப்படியே ஒரு ஆப்பிள், கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் இது வச்சுட்டு சாப்பாடு கொஞ்சம் வச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு இன்றைக்கி. ஸோ அதுக்கப்புறமா இது வந்து அடுப்பெல்லாம் பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வச்சு ஒரு பக்கம் பிளாக் காஃபி, நான் எப்போதுமே ஹெல்த்தியான ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் குடிப்பேன். அது வந்து பொடியெல்லாம் இடிச்சே வச்சுருப்பேன் நான். சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த மாதிரி நிறைய ஜாதிக்காய், மாசிக்காய் இதெல்லாம் போட்டு வந்துட்டு ஒரு பவுட்ரு பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதில் ஒரு லெமன் பீஸ் வந்துட்டு கட் பண்ணி போட்டு சின்னமன் பவுடர் கொஞ்சம் போட்டு குடிக்கிறது பழக்கம். ஸோ அது அப்படியே வந்து beetroot Rice பண்ணேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்துட்டு 3வது தண்ணி தலைக்கு விட போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து டிஃபன்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க 2 பசங்களுமே. பாப்பா மட்டும் தம்பி மட்டும் தானே. அது ஹாஃப் டே தான் இன்றைக்கி லாஸ்ட் எக்ஸாம், ஹிந்தி எக்ஸாம் இருக்குது. அதனால் வந்துட்டு ஜஸ்ட்டு சிம்பிளாக இன்றைக்கி முடிச்சிட்டேன். ஜஸ்ட்டு beetroot Rice பண்ணேன். beetroot Rice நான் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது மறந்துட்டேன் காட்டுறதுக்கு. சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. ஸோ இவ்வளோ தான். beetroot Rice மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் குக்கும்பர் வச்சு கொடுத்து அனுப்பிட்டேன் அவனுக்கு. சாப்பிட்றதுக்கும் beetroot Rice தான் கொடுத்தேன். ஸ்கூலுக்கும் beetroot Rice with குக்கும்பரோட கொடுத்தேன். ஸோ சூப்பராக இருக்கும். சும்மா கொஞ்சோண்டு ஒரு 1.5 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் போட்டு ஒரு 4-5 பீட்ரூட்டு கொஞ்சம் ஹெவியாக போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஸோ அந்த பிளாக் காஃபி கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்நாக்ஸ் வந்துட்டு அவன் வேனில் வரும்போது சாப்பிடுவான். ஈவினிங்கில் வரான் இல்லையா, அப்போ ரொம்ப பசிக்குதுன்னு சொல்கிறான். ஸோ அதனால் அவனுக்கு அந்த ஸ்நாக்ஸ் கொடுத்தேன். காலையில் ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஃப்ரூட்ஸ், எப்போதுமே ஃப்ரூட்ஸ் கொடுத்துருவேன் மார்னிங் ஹெல்த்தியாக.
ஜூஸ் எல்லாம் கொடுக்குறது பழக்கம் தான். பட் இப்போ இந்த பாப்பாவுக்கு அம்மா போட்டதுலேருந்து ஜூஸ் கொடுக்குறத அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு டைமே இல்லை. பாப்பாவை மெயின்டைன் பண்ணுறதே எனக்கு ரொம்ப பெரிய டைமாக இருக்குது. நச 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 நசன்னு இன்றைக்கி மூணாவது தண்ணி விட போகிறேன். இன்னமும் அவள் என்னை டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருக்கா. ஸோ ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஆரஞ்சையே ரெண்டாக அதை அப்படியே கொடுத்தா அவன் சாப்பிட மாட்டான், டிஃபன் பாக்ஸ்க்குள்ளே போகிறதில்ல. ஸோ அப்படியே கட் பண்ணி கொடுத்துட்டு லன்ச் பாக்ஸும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு பால் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு படுக்க போகிறேன். படுக்கும்போது தான் இந்த வீடியோ எடிட் பண்ணேன். ஸோ இதுதான் அந்த ஹெல்த்தியான காஃபி. காஃபிலாம் எப்படி என்ன மாதிரி போடுவேன், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று போடுவேன். ஒரு நாள் கருவேப்பிலை வந்து கொதிக்க வச்சு குடிப்பேன். ஒரு நாள் முருங்கைக்கீரையெல்லாம் தக்காளி வெங்காயம் பெப்பர் பவுட்ரு இதெல்லாம் போட்டு குடிப்பேன். கார்ன் ஒரு நாளைக்கு வந்து கார்னு மிக்சடாக ஸ்வீட் கார்னு, அந்த என்னது முட்டைக்கோஸு கேரட்டு இதெல்லாம் சீவி போட்டு அதில் பெப்பரு கார்ன்ஃப்ளவரு இதெல்லாம் போட்டு அப்படி குடிப்பேன். உப்பு இதெல்லாம் போட்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றும் குடிச்சிட்ருப்பேன். பசங்களுக்கு ஜூஸ் போடுறப்ப ஜூஸு மீந்துச்சுன்னா ஜூஸை குடிச்சிடுவேன் சம்டைம்ஸு. ஸோ இந்த மாதிரி. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி vlogs இப்படி தான் போச்சு. தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி லைவுக்கு வந்துட்டு 7 o'clock போடுறேன் நைட் சாயந்தரத்தில். ஸோ 6:30 to 7க்குள்ளே போடுறேன். தயவு செஞ்சு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. ஒரே டென்ஷனாகவே இருக்குங்க இந்த பசங்களை இது பண்ணது. இதில் தான் குக்கும்பர் வச்சேன். ஸோ அதையும் எடுக்கலை. ஸோ எல்லாத்தையும் வச்சு கொடுத்து அனுப்பிட்டு கம்பட போய் படுக்க வேண்டியதுதான். நான் பாப்பா தூங்கிட்டு இருக்கா, நானும் போய் படுக்க போகிறேன். உங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் பிஸியாக இருப்பீங்களா, இல்லை ஜாலியாக வீட்டில் வேறு யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா? எனக்கெல்லாம் ஹெல்ப்புக்கு யாரும் இல்லைங்க. Thank you.